வாங்க சார்.
வீட்டு வேலையை நிறுத்திக்குங்க சார்.
என்ன சார் திடீர்னு இப்படி சொல்றீங்க?
நேக்கு மட்டும் இப்படி சொல்லணும்னு ஆசையா? வேற வழி இல்லாம தான் சொல்றேன். வீட்டு வேலையை நிறுத்திடுங்க சார்.
திடீர்னு நடந்துட்டு இருக்க வேலையை நிறுத்துனா எப்படி சார்? நடந்துட்டு இருக்க வேலையை அப்படியெல்லாம் நிறுத்தக்கூடாது, நிறுத்தவும் முடியாது.
என்ன சார் நிறுத்த முடியாதுன்றேன்?
உண்மையை தான் சார் சொல்றேன். மேசனு, சித்தாளு, கார்பெண்டர் எல்லாம் யாருமே கணக்கு பார்க்காம தான் சார் வேலை செய்கிறாங்க. கண்டினியூஸாக வேலை நடக்கும்போது அதானே சார் வழக்கம். இப்போ திடீர்னு வேலையை நிறுத்தணும்னு வைங்க, வேற இடத்துல வேலை பார்க்க போக வேண்டி வரும். அப்போ இங்கிருந்து போகிறதுக்கு முன்னாடி கணக்கு தீர்க்க வேண்டியது வரும். கணக்கு தீர்க்கணும்னா கணக்கு பார்க்க வேண்டியது வரும். கணக்கு பார்த்தோம்னா கூட குறைய சில பேர் வாங்கியிருப்பாங்க. சிலருக்கு நம்ம தர வேண்டியது இருக்கும், சிலர் நமக்கு தர வேண்டியது இருக்கும். நம்ம தர வேண்டியவங்க சந்தோஷப்படுவாங்க, நமக்கு தர வேண்டியவங்க சங்கடப்படுவாங்கல்ல சார். அதில் நிறைய சிக்கல் இருக்குது சார். அது இல்லாமல் ரெகுலராக மெட்டீரியல் சப்ளை பண்ணுறவங்கெல்லாம் பில்லை செட்டில் பண்ண சொல்லி கேட்பாங்க. இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ் நான் ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும் சார்.
நீங்க சொல்றது நேக்கு புரியறது, ஆனா என் நிலைமை தான் உங்களுக்கு புரியல.
கட்டட வேலையை கண்டினியூ பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை சார், வேலையை நிறுத்தணும்னா கூட அமௌண்ட் வேணும் சார். நீங்கன்றதுனால இவ்வளோ விலாவரையாக எடுத்து சொல்கிறேன் சார். இதே வேற யாராவது இருந்தால் ரெண்டு வார்த்தை இல்லை சார், ரெண்டே எழுத்துல ஓகேன்னு சொல்லிட்டு செட்டில்மெண்ட்டை அனுப்பிச்சிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்ப்பேன் சார்.
தயவுசெய்து வீட்டு வேலையை நிறுத்திடுங்க. அப்புறம் பகவான் விட்ட வழி.
என்னண்ணா ரொம்ப சோர்வா இருக்கேள்? ஆபீஸ்ல வேலை ஜாஸ்தியா?
ஆஃபீஸில் எப்பவும் பார்க்குற வேலை தான், அங்கே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போதான் இன்ஜினியர் பார்த்து பேசிட்டு வரேன்.
என்ன விஷயம்னா?
வேற என்ன விஷயம், எல்லாம் பணம் தான். இனி கை நீட்டுறதுக்கு இடமே இல்லை. தம்படி காசு கிடையாது. இனியும் தம் பிடிக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. வீட்டு வேலையை நிறுத்திடுங்கன்னு ஃபைனலாக சொல்லிட்டு வந்துட்டேன்.
என்னண்ணா இப்படி பண்ணிட்டே?
நான் என்ன எடுத்தேன் கவுத்தேன் நான் சொல்லிட்டு வந்துட்டேன். நோ அதர் கோ. வேற வழி இல்லாம வேதனையோட தான் சொல்லிட்டு வந்தேன். பகவான் ஒரு கதவை சாத்தினா மறு கதவை திறப்பாருன்னு சொல்லுவா. நம்ம விஷயத்துல அவருக்கு என்ன கோபமோ, ஒரு கதவை சாத்தினா மறு ஜன்னலை கூட திறக்க மாட்டேங்கிறார்.
இல்லண்ணா,
ஏன் தான் இந்த பாரபட்சமோ?
என்ன கொஞ்சம் பேச விடுங்கோ. இங்க பாருங்க, பகவான் ஒரு கதவை சாத்துனா மறு ஜன்னலை கூட திறக்க மாட்டேங்கிறாருன்னு ஆதங்கப்பட்டுண்டேளே, அது ரொம்ப தப்பு.
என்ன சொல்ற?
நமக்கு ஜன்னல் இல்லைன்னா ஒரு திசையே பகவான் திறந்து விட்டுருக்கார்.
புரியலையே.
இப்ப என்ன உங்களுக்கு தேவை? சில லட்சங்கள், அவ்வளவுதானே?
என்னடி குசேலனுக்கு வாக்கப்பட்டுட்டோ குபேரனுக்கு வாக்கப்பட்ட மாதிரி சில லட்சங்கள் தானேன்னு அசால்ட்டா சொல்ற? பணம்னா உனக்கு அவ்வளவு ஈஸி ஆயிடுதா?
ஒரு நிமிஷம் இருங்கோ. இந்தாங்கண்ணா, இதுல 3 லட்சம் ரூபா பணம் இருக்கு.
என்னது 3 லட்சமா? என்னடி சொல்ற? ஏது இவ்வளவு பணம்?
என் தம்பி மாது கொடுத்தான்னா.
மாது கொடுத்தானா? மாதுவுக்கு ஏது இவ்வளவு பணம்?
ஊர்ல ராமநாயக்கர் நிலத்துக்கு நடுவுல நம்ம மாதுக்குன்னு சொந்தமா 2 ஏக்கர் இருந்ததோன்னோ, அது விஷயமா தானே அவன் கோர்ட்டு கேசு வாய்தான் அலைஞ்சிட்டு இருந்தான்.
ஆமா,
பாவம், அக்காவும் அத்திம்பேரும் வீடு கட்டுறதுக்கு இத்தனை கஷ்டப்படுறாளேன்னு மனசுக்குள்ளேயே நினைச்சு மருகிட்டு இருந்திருக்கான். வேற வழி தெரியல, பேசாம கேஸ வாபஸ் வாங்கிட்டு அவுட் ஆஃப் the court பேசி முடிச்சுட்டு என்னால முடிஞ்சது இவ்வளவுதாக்கான்னு இந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு வந்து அத்திம்பேற்ற குடுத்துருன்னு குடுத்துட்டு போயிட்டான்னா.
ஒரு மச்சினன் கூட பார்க்காம ஒண்ணுக்கு உதவாத உதவாக்கற வெட்டியா உட்கார்ந்து கொட்டிக்கிற தண்ட சோறு அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி கண்ணா பின்னான்னு திட்டிருக்கேன். அவன் என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை. எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். அவனுக்குள்ள இப்படி ஒரு ஈரம் இருக்குன்னு எனக்கு தெரியாமே போயிடுத்து. இப்ப அவன் எங்க
அத்திம்பேர் என்னை பார்த்தா ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அவரை நான் தர்ம சங்கடப்படுத்த விரும்பல, நான் ஊருக்கு கிளம்புறேன்கான்னு கிளம்பி போயிட்டானா.
திட்டணும்னு தேடுறச்சே முகத்துக்கு நேர வந்து நிப்பான். இப்போ இங்கிவனை யான் பெறவே என்னதவம் செய்து விட்டேன்னு கட்டிண்டு பாடணும்னு தோன்றது. கை கெட்டாத தூரத்துக்கு போயிட்டானே.
எங்கன்னா போயிட்டான்? திடீர்னு அக்கா அத்திம்பேரு நம்ம மாட்டுல வந்து நிப்பான் பாருங்கோ. எப்படியோ அந்த காமாட்சி நம்மள கைவிடலனா.
தீபா, விதவிதமா ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்களே உன்னை தேடி. வாரத்துல இருக்கிற 7 நாளைக்கு 8-10 பேர் வருவாங்க. இப்ப என்ன ஒருத்தரையும் காணோம்?
எல்லாருமே கெட்ட பசங்க, எல்லாரையும் கட் பண்ணி விட்டுட்டேன்.
ஓ, இப்பதான் தெரிஞ்சதாக்கும்.
அது சரி, அந்த ஆட்டோ டிரைவரும் ஃப்ரெண்டு ஆளையே காணோம்.
இந்த பாரு, ஆட்டோ டிரைவர்னு சீப்பா பேசக்கூடாது. எந்த வேலை செஞ்சாலும் கௌரவம் தான். வேலையே செய்யாம வெறும்னு உட்காந்துட்டு இருக்கிறது தான் கேவலம். அண்ட் பரத் நீ நினைக்கிற மாதிரி சாதாரண ஆள் இல்லம்மா.
He's born with a silver spoon in the mouth, தெரியுமா? பர்மால அவரோட ஃபாதர்ஸ், ஃபோர் ஃபாதர்ஸ் எல்லாம் பெரிய பிசினஸ்மேனா இருந்திருக்காங்க. அந்த காலத்துல ரொம்ப வசதியா வாழ்ந்தவங்க. பாவம், பிசினஸ்ல ஏதோ லாஸ் ஆனதுக்கு அப்புறமா எல்லா வசதியும் இருந்த இடமே தெரியாம காணாம போயிடுச்சு. அதுக்காக ஒரு காலத்துல நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன்னு சீன் போடாம இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு யோசிச்சு ஒரு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காரு. அவ்வளவுதான். That's Bharat. Okay.
Auto மேனோட auto பயோகிராஃபில இவ்ளோ இன்ட்ரெஸ்டிங் மேட்டர்ஸ் இருக்கா? நான் ஏதோ ஆஃப்டர் 5-10 மீட்டருக்கு மேல போட்டு கொடுங்கன்னு தலையை சொரியற சராசரி ஆட்டோக்காரன்னு நினைச்சேன்.
நினைப்ப. இதுக்குதான் தோற்றத்தை பார்த்து எதையும் எடை போடக்கூடாது, தீர்மானிக்கவும் கூடாதுன்னு சொல்றது.
மூஞ்சில காரி துப்புனா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கு நீங்க பண்ணது. தேன் எடுக்கிறவன் குரங்கையை நக்குவான், அது எனக்கு தெரியும். ஆனா நீ என்ன பண்ண? மொத்த தேனையும் குடிச்சுட்டு தேனுக்கு சொந்தக்காரன் நேக்கு குரங்கையை நக்க கொடுக்கிறேள். டேய், கூரை பத்தி எரியும் போது புடுங்கிறது எங்க அண்ணா இருந்தானே முட்டாப்பைய மகேஸ்வரன், அவன் காலம். இது மகாலிங்க ஐயர் காலம். இந்த மகாலிங்க ஐயருக்கு இந்த ஊர்ல எப்போ என்ன எப்படி நடக்கிறதுன்னு தெரியும்டா. என்ன கேட்காம இங்க ஒரு அணுவும் அசையாது, அசைய விட மாட்டேன். 20 வருஷமா என் தோப்ப காவல் காத்துட்டு என்கிட்டேருந்து எவ்வளவு திருடிருப்பேள். என் காசை வச்சு எவ்வளவு இடத்துல நிலம் வாங்கியிருப்ப.
எங்களுக்கு எதுவுமே தெரியாது சாமி, எல்லாம் எங்க மச்சான் பண்ண வேலை சாமி.
ஆமாங்கய்யா, எல்லாத்தையும் நம்பி என் தம்பி கிட்ட விட்டதுக்கு என் தலை மேல கல்ல போட்டுட்டாயா.
நான் நாய்க்கு வேலை சொன்னா அது வாளுக்கு வேலை சொன்ன மாதிரி, நான் உன்னை நம்பி என் தோப்புக்கு காவல் காக்க சொன்னா நீ அவ தம்பி கிட்ட அந்த வேலையை கொடுத்தியா? இது பார், இன்னைக்கு தான் இந்த ஊர்ல நீ இருக்கிற கடைசி நாள். நாளை கார்த்தால சூரியன் உதிக்கும் பொழுது உன் நிழல் கூட இந்த பூமியில படக்கூடாது. டேய் இதை குடுறா அவங்கிட்ட.
ஐயா, சரிங்க.
ஏய், என்ன கை நாட்டு போடுறியா இல்ல நானே உன் வரல வெட்டி கை நாட்டு போட்டுக்கிட்டுமா?
வா.
இல்ல சாமி, நாங்களே வச்சிடறோம். ஏய் சிவகாமி வச்சிரு சாமி. இதுல ஒண்ணுமே எழுதலையே சாமி.
ஏன் ஏதாவது எழுதியிருந்தா உடனே இருளாண்டின்னு இங்கிலீஷ்ல கழுத்து போடுவியாக்கும், படிச்சு பார்த்துட்டு போடுறா.
ஏய் வச்சிரு புள்ள, வை சீக்கிரம் வை வை. ஆ.
ஜெகதா, ஜெகதா, என்னடி கூப்பிட்ட குரலுக்கு ஊன்னு சொல்லாம திருவாரூர் தேர் மாதிரி மெதுவா ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்க? இந்தா இது எடுத்துன்னு போய் இரும்போட்டில வை.
நடந்ததையெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஏன்னா இப்படி பண்றேள்? பெத்தவங்க செய்யற பாவம் பிள்ளைகளை தான் வந்து சேரும்னு சொல்லுவா.
என்ன பண்ண சொல்ற?
நீங்க பண்றதே நம்ம ரெண்டு பிள்ளைங்களையும் தான் வந்து சேரும்.
என்ன பண்ணி தொலைக்கணுங்கிற? தேங்காய் திருடினவனுக்கு தென்னந்தோப்பியா எழுதி கொடுக்க சொல்றியா? எங்கிட்டேந்து திருடினான், திருடினதுக்கு அவங்கிட்டேந்து எழுதி வாங்கிட்டேன். இதுல என்னடி தப்பு?
அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையா? இருளாண்டிக்கு ஆத்தங்கர பக்கத்துல சொந்தமா 2 ஏக்கர் வயல் இருந்தது, அதையும் எழுதி வாங்கிண்டேள். இது தப்பு இல்லையா?
எனக்கு ரொம்ப நாளாவே அந்த வயல் மேல ஒரு கண்ணு, ரெண்டு கண்ணும். அதனால தான் வெத்து பேப்பர்ல தான் கை நட்டு போட்டிருக்கான். என்ன வேணா நம்ம ஃபில்அப் பண்ணிக்கலாம்.
வேண்டானா இந்த பாவம்? ஊரை அடிச்சு ஒலையில போடுறேள். சிவன் சொத்தை அடையிறது குலநாசம் மட்டும் இல்ல, எவன் சொத்தை அடையிறதும் குலநாசம் தான். ஏற்கனவே உங்க மன்னிக்கு துரோகம் பண்ணிட்டேள்.
ஜெகதாம்பா, மன்னிய பத்தி பேசாத. அண்ணா இருந்தப்போ அவ என்னை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணிருக்கா, என்னை எப்படியெல்லாம் ஆட்டி படைச்சிருக்கான்னு தெரியுமா உனக்கு?